எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கடைசியில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற நிலைமைக்கு நம்மை தள்ளிவிடுகிறது இந்த வாழ்க்கை. நமக்கு நடப்பவை எல்லாம் சரியாகிவிடும் என்பதே இந்த வாழ்வின் ஆக பெரிய கடைசி பிடிமானம். தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக இருந்தால் வாழ்க்கை அழகாகும். நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நாம் இருக்க வேண்டி உள்ளது. காயப்படுத்திய உறவுகளை நேரில் பார்க்கும்போது அவர்களை தவிர்க்க முடியாமல் உதடு சிரிக்கிறது, உள்ளம் வலிக்கிறது. சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சில சோகங்களை நேசிக்க பழகுங்கள், சோகங்களை மறக்க பழகுங்கள். வாழ்க்கை யதார்த்தமானது. ஓட்டைப்பை வைத்திருப்பதல்ல முட்டாள்தனம், ஓட்டை எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் இருப்பதுதான். நான் இருளை நோக்கி எவ்வளவு வேகமாகச் சென்றாலும் ஒளியும் என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கிறது. நான் ஒளியின் பிடிவாதத்தை வியக்கிறேன், கருணையின் பிடிவாதம் அது. நிரந்தரமில்லாத ஒன்றுக்காக நிம்மதியில்லாமல் ஓடுவதே இந்த வாழ்க்கை.